தென்னாட்டுடைய சிவனே போற்றி போற்றி. இன்று நாங்கள் திண்டிவனம் லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில் சென்றுள்ளோம். இக்கோயிலின் தலை விருட்சம் புளியமரம். தாயார் கனகவல்லி அம்மையார். இங்கு ஆஞ்சநேயர் சங்கு சக்கரத்தில் காட்சி அளிக்கிறார். கிழக்கு நோக்கி 5 நிலை ராஜகோபுரமும் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் கனகவல்லி தாயார் மற்றும் கோதண்டராமர், லட்சுமி ஐங்கிரிவர், விஷ்ணு, துர்க்கை மற்றும் ஆண்டாள் சன்னதி அமைந்துள்ளது. சக்கரத்து ஆழ்வார் ஆஞ்சநேயர் கோயிலும் அமைந்துள்ளது. இங்கு தினமும் அன்னதானம் வழங்கப்படும். திருவிழா நரசிம்ம ஜெயந்தி மற்றும் வைகாசி உற்சவமும் நடைபெறும். எங்கள் சேனல் netrikann udaiyavan. நன்றி, வணக்கம்.